வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
ஹேய்! மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்குகள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். உலக திரையுலக வரலாற்றிலேயே வெற்றி மேல் வெற்றி குவிக்கும் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நூத்தி பன்னிரெண்டாவது திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகரின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, சென்னை மாநகரில் அண்ணா சாலை அமைந்துள்ள கேசினோ திரையரங்கில் தினசரி இரண்டு காட்சிகள் திரையிட்டதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, சென்னையில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவரும் சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள கேசினோ திரையரங்கில் ஜனவரி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி காட்சியில் அனைவரும் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ போஸ்டருக்கு மாலை அணிவித்து கற்பூர ஆராதனை பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கினார்கள். எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் சென்னை கேசினோ திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி காட்சியில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ போஸ்டருக்கு மாலை அணிவித்து பூஜைகள் செய்து மலர் மாலை அணிவித்து பூஜை மலர் அபிஷேகம் செய்து இனிப்புகள் வழங்கியவர்கள் நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம்.
திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு வெள்ளி மாலை ஆறு மணி அளவில் நடத்தப்பட்ட சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டவர்கள் கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள், கலையுலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள், நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள், ஸ்ரீ எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் புகழ் பரப்பும் எழுச்சிமிகு எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தின் பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் அனைவரும்.
திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு ஜனவரி மூன்று வெள்ளி மாலை ஆறு மணி காட்சியில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்திய நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்திற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தின் வெள்ளி மாலை ஆறு மணி காட்சியில் சிறப்பு சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் திரையுலக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிறு மாலை காட்சியில் சென்னை கேசினோ திரையரங்கில் சிறப்பு காட்சியாக நடைபெறவுள்ளது. ஞாயிறு மாலை மாலை காட்சியில் சென்னையில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், இவர் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் அனைத்தும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும்.
பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.